ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தக்காளி அப்புறம் தேங்காய் போட்டு தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, சீரகம், மிளகு இது ரெண்டை மட்டும் நம்ம ஆட் பண்ணிப்போம். மற்ற எதுவும் இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு போட்டுறாதீங்க. இந்த ஐட்டமில் நம்ம சீரகமும் மிளகு தான் எடுத்துருக்கோம். அடுத்து நம்ம வந்து வெள்ளைப்பூடு வந்துட்டு உரிக்கலாம் தேவையில்லை, நார்மலாக இந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். அதேமாதிரி காரம் ரொம்ப தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். இதோடு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மல்லி இலையை வந்து அலசி எடுத்துக்கோங்க. நம்ம உங்களுக்கே தெரியும் மல்லி இலை தான் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மல்லி இலையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு லைட்டாக அரைச்சி நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? எல்லாருக்குமே ரசம் எப்படி வைக்கணும்னு தெரியும். பட் எங்கள் ஊரில் வந்து, எங்கள் ஊர் ராமநாதபுரம் தான். இங்கே வந்துட்டு தேங்காய் பால் ரசங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், இங்கே ஃபேமஸ் கூட. ஸோ தக்காளி வந்துட்டு அவ்வளோ சேர்க்க வேணாம். தக்காளி நான் வந்துட்டு 3 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் 4 பேர்னால 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தேங்காவை நான் எடுத்திருக்கேன், பட் அரைச்சிட்டு நான் காமிக்கலாம்னு நினச்சேன். தேங்காய் எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுருக்கேன் மீன்ஸ் அலசரக்கா தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்தது இல்லையா, அதனால நான் அலசரக்கா தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணி சாப்பிட்ருந்தீங்கன்னா, அதாவது தேங்காய் பால் ரசம் செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா இந்த ரெசிபி பார்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சேனல். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்துட்டு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு மட்டும் அரைச்சிக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் புளி போடணும். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பாலும் தக்காளி சேர்க்கறதுனால கொஞ்சமாக தான் புளி போடணும். ஸோ உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்குன்னு, இவ்வளோ தான் எடுத்துக்கணும். அதேமாரி நான் தேங்காவையும் அரைச்சிட்டேன். ஸோ தேங்காய் பால் நான் எடுத்துட்டேன், ஓகேவா? இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். ரொம்ப வந்துட்டு தண்ணி நீங்கள் சேர்த்துறாதீங்க. ஸோ வந்துட்டு இதை பார்க்கும்போதே தெரியும், என்னடா ஒரு மாதிரி பால் ஏதோ காய்ச்சி வச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து இதுலேருந்து எடுத்ததுனால அதில் வந்து தேங்காய் பால் மாதிரி அந்த மாதிரி நேரு நேருன்னு விட்டுருக்கு, ஓகேங்களா? பட் வந்து தேங்காய் பால் இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம எப்படி அந்த குழம்பு கூட்டுறதுன்னு பார்ப்போமா? இப்போ நம்ம வந்து புளி தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த தண்ணியில் வந்துட்டு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி வந்துட்டு அப்படியே போடுறா இருந்தாலும் போடலாம், பட் நம்ம அரைச்சி தான் வச்சுருக்கோம். ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டா போதும். இதை வந்துட்டு நம்ம இந்த புளி தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா, ஆனால் நிறைய பேர் வந்துட்டு கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தக்காளி இதிலேயே போட்டே பிணைவாங்க, அதாவது புளி தண்ணியிலே போட்டு பிணைவாங்க. அப்படியும் பண்ணிக்கலாம். பட் வந்து நம்ம சைடு வந்துட்டு அதுக்கு டைம் இருக்காது இல்லை அவ்வளோவா. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, கொஞ்சோண்டு லைட்டாக அரைச்சிட்டு இதில் போட்டு அப்படியே பிணைஞ்சிக்கலாம். இதில் நீங்கள் மல்லி இலை போட்டு கூட நல்லா பிணைஞ்சிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். பட் மல்லி இலை குவான்டிட்டி நம்மக்கிட்ட இல்லை, நம்ம வந்துட்டு அதில் அரைக்கும் போதே அரைச்சிட்டோம். ஸோ அதனால தான் நான் இவ்வளோ வச்சு அரைச்சிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எப்படி வந்துட்டு ரசம் கூட்டுறதுன்னு பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். வெங்காயம்னாலும் வெங்காயம் வச்சுக்கலாம், இல்லை கருவேப்பிலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு கூட தாளிச்சிக்கலாம். நான் இப்போ வந்துட்டு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் போட்டு தான் தாளிக்க போகிறேன். ஸோ வெங்காயம் வந்து நான் சேர்க்கலை. ஏன்னா வந்துட்டு நாளைக்கு வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறக்காக நான் வெங்காயம் சேர்க்கலை. எல்லாரும் கேட்பீங்க, எதுக்கு இன்னைக்கு வந்துட்டு சண்டே தானே, இன்னைக்கு போயிட்டு ரசம் வைக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் என்ன ஒரு ரீசன் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்துட்டு சரியான மழை, ஓகேங்களா? ஸோ ராம்நாட்டில் உங்களுக்கே தெரியும் எப்படி கிளைமேட் இருக்குது அப்படின்னு. இது ஊட்டியா இல்லை என்னன்னே தெரியலை, அந்த அளவுக்கு வந்துட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஊட்டி கிளைமேட் மாதிரி மாறிடுச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நம்ம வந்துட்டு இப்போது ரசம் வச்சு சாப்பிட போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பில் வந்துட்டு சின்னதாக தான் நான் சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா 4 பேர்னால போதும் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்துட்டு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இந்த வருது பார்த்தீங்களா, இந்த இதில் உள்ள தண்ணி நம்ம அலசிட்டு தானே வச்சுருக்கோம். ஸோ இதில் உள்ள தண்ணி எல்லாம் போகணும். அந்த தண்ணி போனதுக்கப்புறம் தான் என்னடா இவ்வளோ புகை வருதுன்னு எதுவும் நினைக்காதீங்க. தண்ணி அதில் வந்து வத்துது, ஓகேங்களா? லைட்டாக அலசி வச்சிருக்கனால தண்ணி இருக்குது. அது போகவும் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு அந்த ஆவி பறக்கிறது நின்றதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்பலாம் ரசத்துக்கெல்லாம் எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கிட்டாலே போதும். அந்த எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் லைட்டாக கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கணும். சில பேர் கடுகு போடுவாங்க, பட் வந்துட்டு சில பேருக்கு பிடிக்காது. நாங்கள் அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டோம். ஸோ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து அப்படியே போட்டுக்கலாம், இல்லை பிச்சும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு பிச்சு போட்டுக்கிறேன், ஓகேவா? அது ரொம்ப கருகிடக்கூடாது. நார்மல் இதில் இருக்கும்போது நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை மட்டும் நம்ம சேர்த்துப்போம்.
கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். அது லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு ஆகிட்டாலே போதும், சரிங்களா? கொஞ்சம் எண்ணெயில் இதாகட்டும், நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து அதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அது நல்லா இதானதுக்கப்புறம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியும் தக்காளியும் பிணைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதோட சேர்த்துப்போம். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணுங்கிறது தேவையே இல்லை. அந்த குவான்டிட்டியே உங்களுக்கு வந்துட்டு என்ன போதுமானதாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் பார்க்குறதுக்கு வந்துட்டு என்னடா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது லைட்டாக அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், சரிங்களா? பட் நானும் மஞ்சள் பொடி தான் சேர்ப்பேன், மஞ்சள் பொடி சேர்க்காம வைக்க மாட்டேன், சரிங்களா? ஸோ வந்துட்டு லைட்டாக, ரொம்பன்னு இல்லை, லைட்டாக அந்த கலர் போகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டா போதும். சில பேர் மஞ்சள் பொடி சேர்க்கும் போது அது அங்கங்கெல்லாம் திட்டு திட்டாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி எடுத்து அப்படி லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா அது கரெக்டாகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது லைட்டாக மேலே முறை தள்ளினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து கொதிக்க விடக்கூடாது எப்பவுமே. நீங்கள் நார்மல் ரசத்தையும் கொதிக்க விடக்கூடாது, அதேமாதிரி இந்த மாதிரி தேங்காய் பால் ரசத்தையும் கொதிக்க விட வேண்டாம். நார்மலாக வந்து லைட்டாக அப்படி முறை வரும் பார்த்தீங்களா, அப்போவே நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் இது வந்துட்டு முறை வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன், சரிங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் கொதிச்சாலே போதும், சரிங்களா? இந்த அளவுக்கு முறை வந்துட்டாலே போதும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இறக்கிப்போம். இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் எதுவும் இது பண்ண வேண்டாம், சரிங்களா? இந்த அளவுக்கு வந்துட்டாலே போதும். ஸோ ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதத்தில் சாப்பிடும்போது காட்டுறேன். ஸோ ரசம் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் பால் ரசம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்துட்டு நல்லா காரசாரமாக கூட்டு ஏதாவது வச்சு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நார்மலாக வந்துட்டு பீட்ரூட்டு இல்லை பொடலங்காய் அந்த மாதிரி வெஜ் ஐட்டம்ஸ் எதுவும் சமைச்சிடாதீங்க. நான்வெஜ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.